அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹ். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹ்விற்கு எல்லா புகழும். எல்லாருக்குமே இந்த உலகத்தில் தேவைகள் இருக்கும். அந்த தேவைகளை நிறைவேற்றத்திற்கான ஒரு அருமையான ஒரு தொழுகை தான் ஸலாத்துல் ஹாஜத் தொழுகை. நம்மளுக்கு எந்த நாட்டங்கள் இருந்தாலும் எந்த தேவைகள் இருந்தாலும் இந்த ஒரு தொழுகையை முறைப்படி தொழுது அல்லாஹ்விட்ட வச்சோம் அப்படின்னா அந்த தேவைகளை அல்லாஹ் தாலா உடனடியாக நமக்கு செஞ்சு கொடுக்குறான். துன்யாவுடைய தீனுடைய எந்த காரியமும் நிறைவேற்றுவதற்கு அல்லாஹ் தாலாட்ட முறையிட்டு நம்ம இந்த தேவைகளை செஞ்சோம், நம்ம தேவைகளை அடையிறதுக்கு இதை செய்கிறது வந்து சிறந்த வழிமுறை அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு காட்டி கொடுத்துருக்காங்க. அது நம்ம வாழ்க்கையில் கடைப்பிடிக்கிறதன் மூலமாக ஈருலக வெற்றியுமே பெற்றுக்கொள்ள முடியும் இன்ஷா அல்லாஹ். இந்த மாதிரி வந்து செய்கிறது வந்து சுன்னத்து கூட, அதாவது சுன்னத்தை வந்து உயிர்ப்பிப்பது. ஏன் அப்படின்னா ரசூலுல்லாஹ் வந்து இந்த தொழுகையை வந்து தொழுதுருக்காங்க, இந்த தேவைகளை நிறைவேற்றுவதற்கு ஹாஜத் தொழுகை தொழுதுருக்காங்க, நம்மளுக்கு கற்றுக் கொடுத்துருக்காங்க. அப்போது ரசூலுல்லாஹ் செய்கிற ஒரு செயலை செய்கிறது சுன்னா. அப்போது உம்மத்து சீர்கேடு அடைஞ்சிருக்கும் நேரத்தில் ஒரு சுன்னத்தை கடைபிடிக்கிறது அப்படிங்கிறது 100 ஷஹீத்களின் நற்கூலியை பெற்றுத்தரும் அப்படிங்கிறது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்காங்க. மேலும் வந்துட்டு என் சுன்னத்தை உயிர்ப்பித்தவன் என்னையே உயிர்ப்பித்தவனாவான் அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்காங்க. அதாவது நம்மளுக்கு வியாதி இருக்குது அப்படின்னா டாக்டர் கிட்ட போகிறதுக்கு முன்னாடி, இல்லைன்னா ஏதாச்சும் அரசாங்கத்தில் பிரச்சனை அப்படின்னா அதிகாரிகள்கிட்ட போகிறதுக்கு முன்னாடி, ஏதாச்சும் பொருள் தேவைக்காக யார்கிட்டயாச்சும் கடன் கேட்கணும் அப்படின்னா அது அல்லாஹ்விடமோ மனுஷங்களிடமோ எந்த தேவை ஏற்பட்டாலும், மனசில் உள்ள குழப்பங்கள், அமைதி இல்லாமல் நிம்மதி இல்லாமல் இப்படி எந்த தொல்லை ஏற்பட்டாலுமே ஸலாத்துல் ஹாஜத் அப்படிங்கிற இந்த தொழுகையை தொழுது நம்ம வந்து கேட்டோம் அப்படின்னா அல்லாஹ் தாலா சிறந்த பதில் நம்மளுக்கு கண்டிப்பாக கொடுப்பான். இந்த தொழுகையை அல்லாஹு தாலா நம்மளுக்கு ஒரு பொக்கிஷமாக அருளி இருக்கிறான். ஈருலக நன்மைகளையுமே வாழ்வின் முன்னேற்றங்களும் அல்லாஹ்வின் மறைமுக உதவியுமே இந்த தொழுகையிலே வந்து மறைச்சு வச்சிருக்கப்பட்டது. எப்படி தொழணும் அப்படின்னா, எப்படி நம்ம ஃபர்லு சுன்னத்துக்களை தொழுகிறதுக்காக வந்துட்டு ஒழு செய்கிறோமோ அது மாதிரி ஒழு செஞ்சுக்கிறணும். ஒழு செஞ்சு முடிச்சுட்டு அதுக்கு பின்னாடி 2 ரக்காத் தொழுகணும். எப்படி நியத்து வைக்கணும் அப்படின்னா, தேவையை நிறைவேற்றுவதற்காக ஸலாத்துல் ஹாஜத் நஃபில் தொழுகையை அல்லாஹ்வுக்காக தொழுகிறேன் அப்படின்னு நியத்து செஞ்சு தக்பீர் கட்டி எப்போதும் போல் சனா ஓதிட்டு ஃபாத்திஹா சூரா ஓதி முடிச்சுட்டு குல் யாயுஹல் காஃபிரும் சூரா ஓதுங்கணும். அப்புறம் செகண்ட் ரக்காத்தில் ஃபாத்திஹா சூரா ஓதி முடிச்சுட்டு குல் ஹு அல்லாஹு அஹத் அந்த சூரா ஓதணும். ஓதி அத்தஹியாத்து ஓதி சலாம் கொடுத்து தொழுகையை முடிக்கணும். தொழுகையை முடிச்சுட்டு தொழுகை முடிச்சிட்டு இறைவன்கிட்ட கையேந்தி இந்த துஆ வந்து ஓதணும். இந்த துஆவை ஓதி அல்லாஹ் கிட்ட துஆ செய்யுங்க. கண்டிப்பாக நம்மளுடைய காரியங்கள் அல்லாஹு தாலா கண்டிப்பாக நிறைவேற்றுவான். இது பல பேரோட ஒரு அனுபவம். சுப்ஹானல்லாஹ், நிறைய பேருக்கு இந்த ஸலாத்துல் ஹாஜத் தொழுகை வந்து கை கொடுத்துருக்கு. நீங்களும் அல்லாஹ் மேலே நம்பிக்கை வச்சு தெளிவாக ஓதுங்க, அல்லாஹ் கண்டிப்பாக கைவிட மாட்டான். அது என்ன துஆ அப்படின்னா, பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், லா இலாஹ இல்லல்லாஹுல் ஹலீமுல் கரீம், சுப்ஹானல்லாஹி ரப்பில் அர்ஷில் அலீம், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அஸ்அலுக மூஜிபாத்தி ரஹ்மதிக வ அஜாயிம மக்ஃபிரதிக வல் இஸ்மத மின் குல்லி தம்பி வல் கனீமத மின் குல்லி பிர்ரி வஸ்ஸலாம் மின் குல்லி இஸ்மின் லா ததஅ லீ தம்பன் இல்லா கஃபர்தஹு வலா ஹம்ம இல்லா ஃபர்ரஜ்தஹு வலா ஹாஜத்தன் ஹிய லக ரிலா இல்லா கலைத்தஹா யா அர்ஹமர் ராஹிமீன். பொருள்: சகித்திருப்பவனும் சங்கை மிக்கவனுமாகிய அல்லாஹ்வை தவிர வணக்கத்திற்குரியவன் வேறு யாரும் இல்லை. மகத்தான அர்ஷுடைய இரட்சகனாகிய அல்லாஹ் மிக தூய்மையானவன். அனைத்து உலகத்தார்களையும் படைத்து பரிபாலித்து பாதுகாக்கும் அல்லாஹுக்கே புகழ் அனைத்தும் உரித்தானது. யா அல்லாஹ், உன்னுடைய ரஹ்மத்தை கொண்டு வந்து சேர்த்து வைப்பவற்றையும் உனது மன்னிப்பை உறுதியாக்கி வைப்பவற்றையும் பாவங்கள் அனைத்தையும் விட்டு பரிசுத்தம் பெறுவதையும் நன்மைகள் அனைத்தையும் விட்டு பரிசுத்தம் பெறுவதையும் நன்மைகள் அனைத்தையும் கொள்ளையாக பெறுவதையும் தீமைகள் அனைத்தையும் விட்டு நீங்கி இருப்பதையும் உன்னிடம் வேண்டுகிறேன். எந்த பாவத்தையும் எனக்கு மன்னிக்காமல் விட்டுவிடாதே. எந்த துக்கத்தையும் அதை நீக்காமல் விட்டுவிடாதே. உனக்கு பொருத்தமுள்ளதாயிருக்கும் என்னுடைய எந்த தேவையும் நிறைவேற்றாமல் விட்டுவிடாதே. கிருபையாளர்களுக்கெல்லாம் மிக்க கிருபையாளனே. இப்படி ஒரு அடியான் தொழுது முடிச்சுட்டு அல்லாஹ் கிட்ட கேட்கும்போது அல்லாஹ் தாலா அவனோட கையை வெறும் கையை அனுப்ப வெட்கப்படுறான். நம்ம யூஸ்வலாகவே வந்து அல்லாஹ் கிட்ட கேட்கும்போது அல்லாஹ் வந்து அந்த கையை வெறும் கையை அனுப்ப வெட்கப்படுறான். இப்போ இந்த மாதிரி தொழுது இப்படி ஒரு அந்த பொருளை பார்த்தீங்களா, சுப்ஹானல்லாஹ். உங்களுக்கு அரபிக் தெரியலை அப்படின்னா நீங்கள் தமிழில் இதை உணர்ந்து அல்லாஹ் கிட்ட கேளுங்க. இரு கரமேந்தி அல்லாஹ் கிட்ட இந்த மாதிரி கேட்கும்போது அல்லாஹ் ஒருபோது நம்ம கையை வெறும் கையை அனுப்பவே மாட்டான். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் மேலே உள்ள அல்லாஹ் மேலே தெளிவான நம்பிக்கை வச்சு இந்த துஆ ஓதுங்க. அல்லாஹ் தாலா கண்டிப்பாக நம்மளுக்கு பதிலளிப்பான். இது யாருக்கெல்லாம் பயனுள்ளது அப்படின்னு நினைக்கிறீங்களோ அவங்க கூட கண்டிப்பாக ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம அனைவருக்கும் ஹலாலான ஹாஜத்துக்களை அல்லாஹ் நிறைவேற்றுவானாக என்று துஆ செய்ததாக விடைபெறுகிறேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.